ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்யாதி குணானவம் யதீந்திர பிரவணம் முந்தே ரம்யஜா மாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மம் வியமோகதஸ்தராணி திருநாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம். ஆദ്யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்குருகுலம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவ்ய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமணிதீப்ய பிராகவேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசனமவரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமே. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்று அருக்கால் சொன்னார் கழற்கமலம் சூடினோம் முன்னால் கிழியறுத்தான் என்று உரைத்தோம் கீழ்மை நீர் சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கமெடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டதெந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவிதிருக்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் பாஞ்ச சன்யமும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டிசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நமின்றுரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டிசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நமின்றுரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியே என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள்.
தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்ய தேசங்களை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்று ஐம்பத்தி எட்டாவது திருத்த திவ்ய தேசம் திருக்கோளூர். பாண்டிய நாட்டு திருப்பதி பதினெட்டிலே இதோடு நிறைவு பெறுகிறது. இனி நாளை முதல் மலைநாட்டு திருப்பதிகள், அதாவது கேரளா கேரளா நாட்டை ஒட்டியுள்ள திருப்பதிகளை காண இருக்கிறோம். இது நவ திருப்பதிகளில் ஏற்கனவே எட்டு நவ திருப்பதிகளில் எட்டு திருப்பதிகளை பார்த்து விட்டோம். இது ஒன்பதாவது. இதோடு பாண்டிய நாட்டு திருப்பதி நிறைவு நிறை திருப்பதியுடைய தரிசனம் நிறைவு பெறுகிறது. அடுத்து நாம் மலைநாட்டை நோக்கி பயணம் செல்ல இருக்கிறோம். பாண்டிய நாட்டு திவ்ய தேசத்திலே ஐம்பத்தி எட்டாவதாக திருக்கோளூர். இந்த திருக்கோளூர் வந்து ரொம்ப விசேஷமான தலம். இது ஆழ்வார் திருநகரிலிருந்து திருச்செந்தூர் போகும் பாதையில் ஆழ்வார் திருநகரிலிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரம் சென்ற உடனே வலது பக்கமாக திரும்பி போகும் ஒரு கிளைப்பாதை. அதில் பெருமாள் இருக்கிறார். பெருமாளுடைய திருநாமம் வைத்த மாநிதி பெருமாள், நிஷேப வித்தன். புஜங்க சயனம், கிழக்கே திருமுக மண்டலம், தாயார் கோளூர் வள்ளி நாச்சியார், விமானம் ஸ்ரீகர விமானம், தீர்த்தம் தாமிரபரணி நதி குபேர தீர்த்தம், பிரத்யக்ஷம் குபேரனுக்கும் மதுரகவி ஆழ்வாருக்கும், மங்களாசாசனம் நம்மாழ்வார் பன்னிரெண்டு பாசனங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். இது மதுரகவி ஆழ்வார் அவதாரம் பண்ண ஸ்தலம். ஏற்கனவே மதுரகவி ஆழ்வாருடைய கதையை சொன்னேன். நம்முடைய வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் பன்னெண்டு ஆழ்வார்களில் மதுரகவி ஆழ்வாருக்குன்னு தனி ஏற்றம் உண்டு. என்ன ஏற்றம்னா, அவர் ஆச்சாரியனாக நம்மாழ்வாரை ஏற்றுக்கொண்டார். அந்த மதுரகவி ஆழ்வார் மூலமாகத்தான் நமக்கு நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி நமக்கு கிடைக்கிறது. கண்ணினும் சிறு தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் அப்படின்னு அவர் பதினோரு பாசுரம் பாடியிருக்கார். ரொம்ப சிறப்பு என்னென்னா, இரண்டே இரண்டு வரி தான் பெருமாள் மேலே பாடினார். அப்புறம் பூரா நம்மாழ்வாரை பற்றி தான். தேவமற்றறியேன் குருகூர் நம்பி பாவின் இன்னிசை பாடித்திருவினே அப்படின்னார். கன்னி நுண் சிறு தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன், இந்த ரெண்டு வரி தான் பெருமாள் மேலே.
நன்னி தென்குருகூர் நம்பி என்ற கால் அன்னிக்கும் அமுதூரும் என் நாவுக்கே ஆரம்பிச்சிட்டார். அப்புறம் உடனே நம்மாழ்வாரை பற்றி பாட ஆரம்பிச்சிட்டார். அதனால வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஆச்சாரிய நிஷ்டை, ஆச்சாரியனிடம் எப்படி பக்தியாக இருக்கணும், ஆச்சாரியனிடம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நமக்கு உதாரண புருஷனாக இருக்கிறவர் மதுரகவியார். ஏற்கனவே கதை சொன்னேன். அவர் வடநாட்டு திவ்யதேசம் போகும்போது அவருடைய திருக்கோளூர் பெருமாளை நோக்கி வணங்கும் போது அங்கே ஒரு ஜோதி தெரிகிறது. உடனே திரும்பி வரார். அது ஆழ்வார் திருவருக்கு வருது. நம்மாழ்வாரை சந்திக்கிறார். செத்தது வயிற்றில் சிறியது பிறந்தால் இத்தை தின்று எங்கே கிடக்கும்னு கேட்குறார். அதுக்கு அத்தை தின்று அங்கே கிடக்கும்னு சொல்கிறார். சொன்னதுக்கப்புறம் நம்மாழ்வார்ட்ட உபதேசம் வாங்கிட்டு சிஷ்யராகி அவருடைய பாசனங்கள்லாம் ஏடுபடுத்தி கைங்கரியம் பண்ணுறார். அப்படிப்பட்ட சிறப்புக்குரியவர். இந்த இடம் வந்து இந்த திருக்கோளூர் பல்வேறு சிறப்புகள் இருந்தாலும் குபேரனுக்கு சாபத்தினால் தன்னுடைய செல்வத்தை எல்லாம் குபேரன் பார்வதி பரமேஸ்வரனை தரிசிக்க போகும்போது காமக்கண்ணோடு பார்வதியை பார்க்கிறான். பார்க்கும் பொழுது பார்வதி சிவன் சாபம் கொடுக்கிறார். நீ செல்வத்தினுடைய செருக்கினால் நீ அப்படி இருந்து உன்னுடைய செல்வத்தை எல்லாம் இழந்து விடுவாய் என்று சொல்லி சொல்கிறார். குபேரன் தன்னுடைய செல்வங்களை எல்லாம் இழந்து விடுகிறான். உடனே தன்னுடைய தவறுக்கு வருந்தி அவன் கேட்கும்போது, நீ தென் திசையிலே இருக்கக்கூடிய பெருமாள் இருக்கக்கூடிய இடத்துல போய் தென் திசையிலே தவம் செய்யுங்கிறார். அப்போ அதர்மன்கிறவன் சொல்கிறான், நவநிதியமும் அங்கே பெருமாள் வைத்து கொண்டு படுத்திருக்கார் இந்த இடத்துல அப்படின்னு ஒரு இடத்த காட்டுறான். அவன் கோல் சொன்னதனால், அதர்மன் கோல் சொன்னதனால் அந்த இடத்துக்கு பேர் கோளூர், திருக்கோளூர்னு வழங்கப்படுகிறது. அங்கே பெருமாள் வந்து நம்மாழ்வாருக்கும் மதுரகவி ஆழ்வாருக்கும் பிரத்யட்சமான பெருமாள் குபேரனுக்கு காட்சி கொடுத்து அந்த குபேரனுக்கு தங்க மரக்காலிலே அவனுடைய செல்வங்களை எல்லாம் திரும்ப வழங்குகிறார். குபேர தீர்த்தம், அந்த தீர்த்தத்தில் அடுத்து அவனுடைய சாப விமோசனமாகிறது. இடது கையை உயர்த்தி பார்ப்பது போல சேவை குபேரனுக்கும் மதுரகவி ஆழ்வாருக்கும் காட்சி கொடுக்கிறார் பெருமாள். அதர்மன் கோள் கூறியதால் இது கோளூர் என்ற பெயரானது. அது திருக்கோளூர் நாம் அழைக்கிறோம். நம்மாழ்வார் பனிரெண்டு பாசனங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார்.
நம்மாழ்வார் என்ன பண்ணுறாருன்னா, தலைவனது நகரை நோக்கி சென்ற மகளை குறித்து தாய் இறங்கி பாடுவது போல் பாடுகிறார். உண்ணுஞ்சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலையெல்லாம் கண்ணன் எம்பெருமான் என்றென்றே கண்கள் நீர் மல்கி மண்ணினுள் அவன் சீர் வளமிக் கள்வனூர் விண்ணி தின்ன மெல்லின மாண்புகுமூர் திருக்கோளூரே. ஊரும் நாடும் உலகமும் தன்னைப்போல் அவனுடைய பேரும் தார்களுமே பிதற்றி கற்புவானடரி சேரும் நல்வளஞ்சேர் பழன திருக்கோளூர்க்கே போருங்கொள் உரையீர் கொடியேன் கொடி பூவைகளே. பூவை பைங்கிழிகள் பந்து தூதை பூம்பட்டில்கள் யாவையும் திருமால் திருநாமங்களே கூவி எழும். என் பாவை போ இனித்தன் பழன திருக்கோளூர்க்கோ கோவைவாய் துடிப்ப மழைக்கண்ணோடன் செய்யுங்கொலோ. கொள்ளையன் கொள்ளை என்பர் கொலோ குணம் மிக்கவன் என்பர்களோ சில்லை வாய்ப்பெண்டுகள் அயற்றி சேரியுள்ளார்முல்லோ. செல்வம் செல்வம் மல்கி அவன் கிடந்த திருக்கோளூர்க்கே மெல்லிடை நுடங்க இளமான் செல்லமே வெண்ணிலமே. மேவி நைந்து நைந்து விளையாடலுற்றால் என் ஏன் சிறு தேவி போய் இனித்தன் திருமால் திருக்கோளூரில் பூவியல் பொழிலும் தடமும் அவன் கோயிலும் கண்டு ஆவியுள் கு ஆவியுள் குளிர எங்கனே யுகங்குங்களோ இவன்றே. இன்றெனக்குதவாதகன்ற இளமான் இனிப்போய் தென்திசை திலகம் திலதம் அணைய திருக்கோளூர்க்கே சென்று தன் திருமால் திருக்கண்ணும் செங்கு செவ்வாயும் கண்டு நின்று நின்று நையும் நெடுங்கண்கள் பனிப்பலர் பனிமலர்களே. மல்குநீர் கண்ணோடு மையலுற்ற மனத்தினாய் அல்லுநன் பகலும் நெடுமால் என்றழைத்து போய் செல்வம் மல்கி அவள் கிடந்த திருக்கோளூர்க்கே ஒல்கியொல் ஒல்கியொல்கி நடந்தெங்கனே புகுங்கொள் ஒசிந்தே. ஒசிந்த நுண்ணிடை மேல் கையை வைத்து நொய்ந்து நொந்து கசிந்த நெஞ்சினாய் கண்ணநீர் துள்ளும்பார் செல்லுங்கொள் ஒசிந்த உன்மலரால் கொழுநன் திருக்கோளூர்க்கே கசிந்த நெஞ்சனலாய் நம்மை நீத்த என் காரிகையே. காரியம் நல்லனகால் அவைகானில் என்ன கண்ணுற்று கணக்கன்று ஈரியா ஈரியா இருப்பாள் இதெல்லாம் கிடக்க இணைப்போய் சேரி பல்பழிது உயிர உயிரைப்ப திருக்கோளூர்க்கே நேரிலே நடந்தால் எம்மை என்றும் நினைந்தழலே. நினைக்கிலேன் தெய்வங்காள் நெடுங்கண் இளமான் அனைத்துலகும் உடைய அரவிந்த லோசனனை இனி போய் நினைத்தினையும் விடால் அவன் சேர் திருக்கோளூர்க்கே மனைக்கு வான் பழியும் நினையால் செல்ல செல்ல வைத்தனளே. வைத்த மாநிதியாம் மதுசூதனனே அலற்றி கொத்தளர் பொழில் சூழ் குருகூர் சடகோபன் சொன்ன பத்து பத்து நூற்று இவபத் இவபத்தான் சேர் திருக்கோளூர்க்கே சித்தம் வைத்துரைப்பார் திகழ்பொன் உலக ஆழ்வரே என்று மங்களாசால்வார் பதினொ பன்னிரெண்டு பாசனங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார் என்பதை கூறி இத்துடன் பாண்டிய நாட்டு திவ்யதேச யாத்திரை நமக்கு நிறைவு பெற்றது. இது இனி மலைநாட்டு திருப்பதிகளை நாம் நாளையிலிருந்து அனுபவிப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே. ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீர் ஏறலாத இறைவாணி தாராய் பறையலோரம்பாவாய். இன்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.